வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இந்த பேட்ச் 115வது பேட்ச் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. நிறைய முடியாத, தெரியாத, புரியாத நிறைய சாதனைகள்லாம் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அவங்ககிட்ட அவ்வளவு திறமைகள் இருக்கு. அதை பூரா அப்படியே புட்டு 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 அவங்க ஆழ்மனத்துக்குள்ள போய் சொன்னாங்க. இந்த பயிற்சி முடிஞ்சு வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க அங்கிறதை இப்ப பார்ப்போம். சில சிங்கப்பூர்ல இருந்து ஒரு தீபா அனு ஒரு அம்மா கூப்பிட்டாங்க. அந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய ஒரு ஆழ்மன பயிற்சியாளர் இந்த வித்யாங்கிற அந்த அம்மா அந்த நேரத்துல வந்தாங்க. இப்ப அந்த வித்யாங்கிற அம்மாவுக்கும் அந்த சிங்கப்பூர்ல உள்ள அந்த அம்மா என்ன கேள்வி கேட்கறாங்க, இவங்க என்ன பதில் சொல்றாங்கிறது இப்ப பார்ப்போம். சிங்கப்பூர்ல இருந்து அந்த தீபா கேட்ட கேள்விகளுக்கு இந்த வித்யா விருதுநகர்ல டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருந்து என்ன பதில் சொல்றாங்கிறது இப்ப பார்ப்போம். அவங்க பயிற்சி முடிச்சு கண்ணை கட்டி கூட்டிட்டு வர்றேன். அம்மா, உங்க கையில இந்த போன் தர்றேன்.
ம். ம். ம்.
ஒரு அம்மா சிங்கப்பூர்ல இருந்து கூப்பிடுறாங்க, தீபான்னு பேர்.
ம்.
அம்மா தீபா, நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்கம்மா.
என் பேர் வித்யா.
இந்த அம்மா பேர் வித்யா. நீங்க சிங்கப்பூர்ல இருந்து தீபா பேசுறீங்க. நீங்க ஏதாவது கேட்கணும்னா இந்த அம்மாட்ட கேளுங்க.
நான் தான் கேக்குறேங்க ஐயா. நான் சிங்கப்பூர்ல இருந்து தீபா பேசுறேங்கம்மா.
ஓகே.
சொல்லுங்கம்மா.
எனக்கு வந்து நான் ஐடி இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேங்க, சரிங்களா?
ம். ம்.
எனக்கு வேலை வந்து ஸ்டேபிளாவே இல்லை. அதாவது எப்படின்னா 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. வேலை கிடைக்கும், ஒரு 4 மாசம் இருக்கும், 5 மாசம் இருக்கும். அங்க இருக்கிறவங்க எல்லாத்த விடையும் நான் ரொம்ப நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து எனக்கு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. எல்லாம் கான்ட்ராக்ட்ல தான் போயிட்டு இருக்கேன்.
ம்.
அதாவது இப்ப எவ்வளவுன்னா ஒரு 12,500 வரைக்கும் சம்பளம் வாங்குறேங்க.
ம்.
மறுபடியும் வேலை போய் இப்ப 7,100க்கு தான் ஆகஸ்ட் முன்னாடி வரைக்கும் ஒர்க் பண்ணியிருந்தேன். மறுபடியும் வேலை போயிடுச்சுங்க.
ம்.
இப்போ நான் தொடங்கிட்டு இருக்கேன் வேலை. எனக்கு எப்ப வேலை கிடைக்கும், ஒரு நல்ல வேலையா எவ்வளவு சம்பளத்துல கிடைக்கும்?
அவங்க அந்த அம்மாவுக்கு பெர்மனன்ட் வேலை எப்ப கிடைக்கும், அது கொஞ்சம் உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் சொல்லுங்க. அந்த சிங்கப்பூர்ல இருந்து தீபான்னு ஒரு அம்மா பேசுறாங்க. அங்க வேலை ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்களா, கொஞ்ச நாள் வேலை வாங்கிட்டு அனுப்பிடுறாங்களா, இப்படியே டெம்பரவரியாவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெர்மனண்டா எவ்வளவு நாளையில அந்த அம்மாவுக்கு வேலை கிடைக்கும்?
நல்ல வேலையா கிடைக்குங்க.
நல்ல வேலை, பெர்மனன்ட் வேலை எவ்வளவு நாள் ஆகும் கிடைக்கிறது? உங்க சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போய் சொல்லுங்க.
நவம்பர் 15ல இருந்து டிசம்பருக்குள்ள கிடைச்சிரும்.
எம்மா நவம்பர் 15ல இருந்து டிசம்பர்
1ஆம் தேதிக்குள்ள கிடைச்சிரும்.
1ஆம் தேதி, அடுத்த மாசம். இன்னைக்கு அக்டோபர் 15, நவம்பர் 15ல இருந்து டிசம்பர் 1க்குள்ள நல்ல வேலை, பெர்மனன்ட் வேலை கிடைக்குமா?
சரிங்க. சரிங்க. எவ்வளவு சம்பளத்துல கிடைக்கும்? ஏன்னா நான் முன்னாடி 12,300, அதாவது சிங்கப்பூர் டாலர்ல 12,300 வரைக்கும் போயிட்டு இருக்கேன்.
சிங்கப்பூர் டாலர் 12,100 ரூபான்னு இந்தியா ரூபாய்க்கு சொல்லுங்க.
இந்தியா இதுல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு அரௌண்ட் ஒரு 10 லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஐயா.
10 லட்சம் ஒரு மாசத்துக்காமா?
ஆமாங்க ஐயா.
தீபாங்கிற அம்மாவுக்கு ஒரு மாசத்துக்கு 10 லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைச்சிருக்கு இந்தியா ரூபாய்க்கு. இதை விட அதிகமான சம்பளம் கிடைக்குமா? நல்ல கம்பெனியில வேலை கிடைக்குமா? நீங்க சொல்ற நவம்பர் 15ல இருந்து டிசம்பர் 1க்குள்ள.
அதே 12,000 சொன்னீங்க இல்லைங்களா, 10 லட்சம் அந்த இதுக்கு தான் உங்களுக்கு இது சேலரி கிடைக்கும்.
சிங்கப்பூர் டாலர் நீங்க எவ்வளவு வாங்குவீங்களோ அதே தான் கிடைக்குமா?
அதே இதுக்கு.
ஆமா.
சரிங்க ஐயா, சரிங்க. நிரந்தரமா இருக்குங்களா? அட்லீஸ்ட் எனக்கு வந்து இன்னொரு 5 வருஷத்துக்கு சிங்கப்பூர்ல வேலை செய்யணும் நானும் எங்க ஹஸ்பண்டும். ஏன்னா அதுக்கப்புறம் ஊருக்கு போயிடலாம்னு இருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஏன்னா குழந்தைங்கெல்லாம் ஊர்ல இருக்காங்க.
3 வருஷம் நீங்க ஒர்க் பண்ணுவீங்க.
இதுல இருந்து 3 வருஷம் சிங்கப்பூர்ல வேலை செய்வீங்களா?
சரிங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நீங்க இந்தியா வந்துடலாம்.
ஓ, 3 வருஷம் வேலை செஞ்சுட்டு இந்தியாவுக்கு வந்துருவீங்களா?
ஆமா, இந்தியா வந்துடலாம் நீங்க. அதுக்கப்புறம் உங்க ஃபேமிலி கூட இருங்க, பசங்க கூட இருங்க.
3 இயர்ஸ் ஒர்க் பண்ணா போதுங்களா?
ஆமா ஆமா
ஓ, அதுக்கப்புறம் வேண்டாங்கிறீங்க.
ஆமா, நீங்க அதுக்கப்புறம் இந்தியா வந்துடலாம்.
இல்ல, அதுக்கப்புறம் இந்தியா விரும்புனா இந்தியா வந்துடலாமா?
வந்து விரும்பினா வந்துடலாம். எங்களோட பிளான் வந்து ஒரு 5 வருஷம் வரைக்கும், அது வரைக்கும் இருக்கலாங்களா?
ரைட்.
அது 2030 வரைக்கும் இருக்கலாம்னு இருக்கிறோம்.
ம்
ஏன்னா எங்களுக்கு வந்து வீடெல்லாம் கட்டல, எதுவுமே இன்னும் ஊர்ல செட்டில் ஆகலைங்க. ஏன்னா கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு.
ம்.
இப்பதான் வந்து அந்த பூமியெல்லாம் வித்து ஆக்சுவலி 21 வருஷமா இருக்கிறோம் சிங்கப்பூர்ல. எல்லா பணமும் ஆல்மோஸ்ட் வந்து என் சிஸ்டர்ல வீட்டுல எடுத்துட்டாங்க.
இல்லம்மா, நல்லா இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. பழச விட்டுருங்க, பழைய நினைப்பை விட்டுருங்க, பழைய கடந்த காலத்தை விட்டுருங்க. நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நான், என் கணவர், என்னுடைய குழந்தைகள் அவ்வளவு பேரும் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு எங்களுடைய ஆழ்மனம், உங்களுடைய ஆழ்மனம், பிரபஞ்சம் நல்ல உதவி செய்து, எங்க குல தெய்வம் நல்ல உதவி செய்து, இதே மாதிரி டெய்லி காலையில ஒரு 5 நிமிஷம், நைட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே தியானம் பண்ணிட்டு சொல்லுங்க, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், கணவர் நல்லா இருக்காரு, பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க, நினைச்ச அளவுக்கு எங்களுக்கு சம்பளம் வருது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆழ்மனத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, இறை சக்திக்கு நன்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்கம்மா. அந்த கடந்தது வேண்டாம், அதை விட நிறைய சம்பாதிப்பீங்க.
3 வருஷத்துக்கே நீங்க எதிர்பார்த்ததும் நல்லாவே சம்பாரிச்சிருப்பீங்க.
ஓ அப்படிங்களா?
இப்போ
அதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் ஊர்ல போய் குழந்தைங்களோட செட்டில் ஆகிக்கலாம்.
ஆமா, இந்த அம்மா கண்ணை கட்டிக்கிட்டு பேசுறாங்க.
செட்டில் ஆகிக்கலாம்.
இப்ப கண்ணை திறந்து நீங்க பாக்குறீங்களா? இப்ப முதல்ல கண்ணை கட்டிட்டு சொல்றத பாருங்க, அப்புறம் வீடியோ கால்ல பாக்குறீங்களா?
பாக்குறேங்க ஐயா, கண்டிப்பா.
இப்ப கண்ணை கட்டி சொல்றத வீடியோ கால்ல பாருங்க. அந்த அம்மா கண்ணை கட்டிட்டு தான் உங்களோட பேசுறாங்க. அந்த அம்மா இவ்வளவு நேரம் பேசுனது ஆழ் மனதுல போய் சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து பேசுறாங்க,
சரிங்கய்யா.
சுய நினைவுல பேசல. ஆழ் மனதுல போய் ஆல்பா மைண்ட்ல உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க. இப்போ துணியை கட்டினதை எடுத்து விடுறாங்க. இப்போ நீங்க பாருங்க, இப்போ என்ன வேணுமாலும் நீங்க அந்த அம்மாட்ட கேட்கலாம்.
சரிங்கய்யா, கண்டிப்பா.
ரைட், என்னென்ன கேட்கணுமோ இப்ப கேளுங்க. இப்ப நார்மலா இருக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஸோ நீங்க சொன்னது ஓகேங்க. எனக்கு நவம்பர் 15ல இருந்து டிசம்பர் 1 வேலை கிடைச்சிருன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அதுவும் முன்னாடி எவ்வளவு சம்பளம் வாங்கினோ அதுக்கே கிடைச்சிருன்னு சொல்லியிருக்கீங்க. Thanks அதுக்கு.
ம்.
ஸோ நாங்க வந்து 2030க்குள்ள சிங்கப்பூர்ல இருந்து இந்தியாவுக்கு போலான்னு ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. இப்போதான் வாங்கினோம், அதுக்கு அந்த இடம் வாங்கினோம்.
ம்.
அப்பா வீடு கொஞ்சம் தள்ளிங்க, அதனால அங்க வீடை கட்டிட்டு அங்க போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. 30ல பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடலாம். ஏன்னா பொண்ணு வந்து இப்ப லா வந்து தேர்ட் இயர் பண்ணிட்டு இருக்காங்க இங்க சாஸ்திரா.
ம்.
அதனால அப்ப போய்க்கலாம். அப்புறம் இங்கிருந்து வித்துட்டு போறப்ப ஊர்ல போய் கொஞ்சம் பூமி வாங்கிட்டு விவசாயமும் பண்ணிட்டு அங்க கொஞ்சம் ஒரு இடமா இருக்கு, கடை கட்டி வாடகைக்கு இருக்கோம். அதுக்கு பக்கத்துலயே கொஞ்சம் இடம் இருக்கு. என்னோட ஹஸ்பண்டோட ஐடியா, அது போல விவசாயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப நானும் ஹஸ்பண்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏம்மா, நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அவ்வளவு விஷயங்களையும் சாதிச்சிட்டீங்க. 2030ல நீங்க மனசுல என்னென்னலாம் தோணுதோ அதை பூரா நிறைவேற்றிட்டீங்க, ஜெயிச்சிட்டீங்க, நல்லா இருப்பீங்க.
2027ல ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்க.
ஏம்மா இப்ப பாருங்க, நீங்க பேசக்கூடிய அம்மா மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க. மஞ்சள் கலர், எல்லா நல்ல காரியங்களுக்கும் மஞ்சள் தான் பெஸ்ட். அதனால நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அவ்வளவு ஜெயிச்சிருவீங்க. இதுக்கு முன்னால ரொம்ப பேரை கூட்டிட்டு வந்தேன், கேள்வி கேட்டோம், பதில் சொன்னோம். ஏன் நீங்க அந்த அம்மா மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏன் நீங்க கேள்வி கேட்கணும் அந்த அம்மா வரும்போது? அதனால உங்க கடந்த காலத்தை விடுங்க, எதிர்காலம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க நினைச்சது பூரா சாதிச்சிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்க 2027 அந்த அம்மா சொல்றாங்க பாத்தீங்களா, நல்லா இருப்பீங்க தாய், லட்சணமா இருக்கிறீங்க. என்ன நிறைய சாதிச்சிருவீங்க, சாதிச்சிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.